வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் பணிப்புறக்கணிப்பு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். அதிகரிக்கும் தேர்தல் முறைப்பாடுகள். யாகி புயல் பலி எண்ணிக்கை 100ஐ கடந்தது. தங்கத்தின் விலையில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். பரீட்சைகள் திணைக்களத்தின் அறிவிப்பு. பல் சிகிச்சையால் மார்படைப்பு ஒருவர் பலி. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 3406ஆக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் நேற்று மாலை வரையான காலப்பகுதியிலே இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் நேற்றைய தினம் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 183 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதுவரையில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் 2638 முறைப்பாடுகள் தொடர்பில் தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் மிகுதி 768 முறைப்பாடுகள் குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 18ஆம் தேதி நாடளாவிய ரீதியாக பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்க அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. பதுளை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றும் தமது சங்கத்தின் பிரதி செயலாளர் பாலித ராஜபக்சவிற்கு எதிராக முன்னெடுக்கப்படும் ஒழுங்காற்று நடவடிக்கையை நிறுத்தக் கோரி அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் இந்த பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர். நேற்று கூடிய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்க கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகதபால தெரிவித்துள்ளார். நாட்டின் இன்று தங்கத்தின் விலையில் சற்று மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு செட்டியார் தெரு தங்க விற்பனை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் 2,02,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் 22 கேரட் தங்கம் 1,86,800 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் 24 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 25,250 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 23,350 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை இலக்காக கொண்ட அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள் அல்லது பயிற்சி பட்டறைகள் அனைத்தும் இன்று நள்ளிரவு முதல் நிறுத்தப்பட வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி குறித்த தடையானது பரீட்சை முடியும் வரை அமுலில் இருக்கும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். சீனாவின் ஜேஜாங் பகுதியில் பல் சிகிச்சை காரணமாக நபர் ஒருவர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். குறித்த நபருக்கு ஒரே நாளில் 23 பற்களை அகற்றி 12 பற்களை மீண்டும் பொருத்தி சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவர் 13 நாட்களின் பின்னர் மார்படைப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் உயிரிழந்த நபருக்கு ஒரு பல்லினை பொருத்துவதற்கு இலங்கை மதிப்பில் சுமார் 60,920 ரூபாய் வரையில் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாகி புயல் காரணமாக வியட்நாமில் ஏற்பட்ட மண்சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 141ஆக அதிகரித்துள்ளது. 54 பேர் காணாமல் போயுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 30 ஆண்டுகளில் வியட்நாமை தாக்கிய மிக மோசமான புயல் இதுவாகும். கடந்த சனிக்கிழமை ஏற்பட்ட இந்த புயல் காரணமாக வியட்நாமில் 1.5 மில்லியன் மக்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். டெஸ்ட் தொடரில் பாகிஸ்தான் அணியை போன்று இந்திய அணியும் வெற்றி கொள்ள முடியும் என பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் மொஹமட் ஷோரிபுல் இஸ்லாம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த அணிக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி தொடரில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார். இந்திய டெஸ்ட் அணி பாகிஸ்தான் டெஸ்ட் அணியை விட பலம் பொருந்திய அணியாகும். அந்த அணியை வெற்றி கொள்வதற்காக தமது அணி வீரர்கள் கடுமையான பயிற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். அணியின் சக வீரர்கள் புதிய உத்வேகத்துடன் செயற்படுகின்றனர். எனவே இத்தொடரின் போது தங்களது ஆக்கப்பூர்வமான ஆட்டத்திறன் வெளிப்படுத்தும் எனவும் மொஹமட் ஷொரிபுல் இஸ்லாம் தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 19ஆம் தேதி சென்னை சேப்பாக்கத்தில் ஆரம்பமாக உள்ளது. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.